Thiruppalliyuruchi பாடல் இரண்டு. அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தில் கருணையின் சூரியன் எழவெழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணலங்கண்ணாம் திரணிரை அருபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போலே சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மலைபோல் இன்பம் தருபவனே, அலைக்கடலே, நீ கண் விழிப்பாயாக. திருச்சிற்றம்பலம்.